அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் 2 மாதம் தான் இருக்குது நமக்கு எக்ஸாமுக்கு. இந்த 2 மாதம் நம்ம படித்தா நம்மளால் வெற்றி பெற முடியுமா? இந்த மாதிரி படித்து யாராவது வெற்றி பெற்றிருக்காங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் இப்போது ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, படிப்பு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் சார், நான் அப்ளிகேஷன் டேட் நேற்று தான் முடிஞ்சிச்சு, ஸோ லாஸ்ட் டேட் முடிஞ்சோடனே இனி தான் லாஸ்ட் டேட் முடிய போகுது, ஸோ இன்னிலேருந்து நான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த காணொலி மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களாலையும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஸோ இந்த 2 மாதம் போதும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு. ஸோ யாரெல்லாம் பல வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்களோ, ஸோ அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாரும் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. யாரெல்லாம் 2 மாதத்தில் படித்து எல்லாரும் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த 2 மாதம் நமக்கு போதுமானது. நம்ம என்ன தான் பல வருஷம் படிச்சிருந்தா கூட இந்த 2 மாதம் நம்ம படிக்கிறது தான் நமக்கு எக்ஸாமுக்கு பயன்படுத்துவோம். இந்த எக்ஸாமுக்கு நம்ம பயன்படுத்துறது இந்த 2 மாதம் மட்டும்தான். இந்த 2 மாதத்தில் நம்ம கன்சிஸ்டன்ஸாக யாரெல்லாம் படிக்கிறீங்களோ, ஸோ யாரெல்லாம் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் படிக்கிறீங்களோ, கண்டிப்பாக நான் அரசு பள்ளி ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோடு படிக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த 2 மாதம் போதும், நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இந்த 2 மாதம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் கூட நம்மளால் ஜெயிக்க முடியும். அதுக்கு முதல் முதலாக உங்களுக்கு என்ன தேவைன்னா சிலபஸ் தேவை. ஸோ சிலபஸ் எடுத்துக்கோங்க, அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்கள். ஸோ அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் அந்த சிலபஸில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும். சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அந்த மெட்டீரியல் மட்டும் படிங்க, எக்ஸ்ட்ராவாக எதுவும் படிக்காதீங்க. இது கேட்டுருவாங்களோ அது கேட்டுருவாங்களோன்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எதுவும் படிக்காதீங்க. என்ன சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம படிச்சுட்டு போனாலே போதும். 110 கொஸ்டின் நம்மளுடைய மேஜர் கொஸ்டினுக்கு 110 கொஸ்டின் வருது. அந்த 110 கொஸ்டினும் நம்மளால் கரெக்ட் பண்ண முடியுமா, இல்லை 110 கொஸ்டினும் நமக்கு சிலபஸ்லேருந்து தான் எடுத்து கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு அந்த 110 கொஸ்டின் கூட சிலபஸ்லேருந்து மட்டும்தான் வரும். ஸோ யூனிட் வைஸாக நமக்கு யூனிட் வைஸாக பிரித்து தான் கொடுப்பாங்க. ஒரு யூனிட்க்கு உதாரணத்துக்கு 10 யூனிட் இருக்குன்னா ஒரு யூனிட்லேருந்து 10 கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 10 யூனிட் 100 கொஸ்டின் கண்டிப்பாக அதுலேருந்து வந்துடும். ஸோ மீதி உங்களுக்கு இருக்கிற 10 கொஸ்டின் என்ன பண்ணுவாங்கன்னா ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே நாள் உங்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டடாக ஜென்ரலாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா யூனிட் வைஸாக நீங்கள் கவர் பண்ணுங்கள். சிலபஸ் மட்டும் கவர் பண்ணாலும் போதும். ஸோ இவங்க சொல்கிறாங்க சார் எக்ஸ்ட்ரா படிக்கணுமா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க, இது மட்டும் கேட்க மாட்டாங்க அது மட்டும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி நீங்களே உங்களையே குழப்பாதீங்க, குழப்பிட்டாதீங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆனீங்கன்னா நம்மளால் இந்த நேரத்தில் நம்ம கன்சிஸ்டன்ஸாக நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் படிக்க முடியும். இந்த நேரத்தில் நம்ம கன்ஃபியூஸ் ஆகி படிச்சுட்டு மறக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய பேருக்கு பயத்தில் என்ன ஆகும்னா, எல்லாமே படிச்சிருப்பீங்க. சில பேர் 10 யூனிட் கூட கவர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எல்லாமே இப்போ ஞாபகம் வர மாதிரி இருக்காது, எல்லாமே மறந்து போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். அதெல்லாம் நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். எக்ஸாம் ஹாலில் போய் உட்காருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். நம்ம படித்தது எப்போவுமே நம்ம மறக்க மாட்டோம். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்சிஸ்டன்ஸாக நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னா அது எப்போவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் தவிர பயன்படுத்தாமல் இருக்காது. நிறைய பேருக்கு அந்த பயம் இருக்கும். சார் நான் இவ்வளோ படிச்சுட்டேன் சார், ஆனால் எனக்கு எல்லாமே மறந்து போகிற மாதிரி இருக்குது, எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு பயம் இருக்கும். ஆனால் நீங்கள் கன்சிஸ்டன்சியாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படித்தது உங்களுக்கு எக்ஸாம் யூஸ் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, 2 நாள் படிப்பாங்க, 3 நாள் டைம் விட்டுருவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகாது. அவங்களுக்கு மறந்தது மறந்தது தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 3 நாள் படிப்பாங்க, 2 நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன தான் படித்தா கூட உங்களுக்கு மறந்து போனாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு மறுபடியும் ஞாபகம் வராது. ஸோ அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. யார் கன்சிஸ்டன்ஸாக படிச்சுட்டு இருக்காங்களோ, யார் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ, அவங்களுக்கு மறந்து போகுதா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் ஞாபகம் வந்துடும். எக்ஸாம் அந்த கொஷின் பார்த்தோன்னு உங்களுக்கு ஆன்சர் ஞாபகம் வந்துடும். சரியா? ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்ல. நீங்கள் பீஸ்ஃபுல்லாக படிங்க. இந்த 2 மாதம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக படிங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நேரத்தில் டிஸ்டர்ப் அதிகமாக பண்ணுற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அது டிஸ்டர்ப் கிடையாது, நார்மலாக நடக்கிறது தான். ஆனால் நமக்கு அந்த மாதிரி பண்ணுற மாதிரி தோணும், ஒரு ப்ரெஷர் நமக்கு ஏற்படும். ஸோ அந்த ப்ரெஷர் நீங்கள் எடுத்துக்காதீங்க. எல்லாமே நீங்கள் நார்மலாக ஹேண்டில் பண்ணுங்கள். படிக்கிறது நீங்கள் கன்சிஸ்டன்ஸாக படிங்க. நீங்கள் படிக்கிறது மற்றவங்களுக்கு காமிக்காதீங்க. நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு காமிக்காதீங்க. ஸோ அது ஒன்று இருக்குது. ஸோ நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மற்றவங்களுக்கு காமிச்சு நம்ம படித்தோன்னா அந்த படிப்பு நமக்கு நிற்காது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம படிக்கிறது மற்றவங்களுக்கு தெரியவே கூடாது. ஸோ நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு நம்ம தெரியணும் நம்ம யார் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் நீங்கள் அதில் நீங்கள் உறுதியாக இருங்க. ஸோ சிலபஸ் ரீதியாக நீங்கள் படிங்க. யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஜிகே மெட்டீரியல்ஸ் வாங்கிங்க. அதேமாரி எக்கனாமிக்ஸ் தரமான மெட்டீரியல்ஸ் இன்னும் நான் படிக்க ஆரம்பிக்கல சார், இல்லை நான் ஏற்கனவே 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டேன் மெட்டீரியலு அப்படின்னு சொல்லி யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெட்டீரியலும் வாங்கி பாருங்கள். ஏன்னா இன்ஸ்டியூஷன் கொடுக்குற மெட்டீரியல் பாதி மெட்டீரியல் நிறைய பேர்கிட்ட நான் கேள்விப்பட்டேன். சார் அந்த மெட்டீரியல்லேருந்து ஒரு ஆன்சர் கூட கேட்கல, ஒரு கொஸ்டின் கூட கேட்கல சார், அது ரிலேட்டடாகவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கூட இது ஜஸ்ட்டு 599 தான் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல். இதுவும் நீங்கள் வாங்கி பாருங்கள். ஏன்னா நமக்கு போஸ்டிங் தேவை, அவ்வளோதான். நமக்கு இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு போஸ்டிங் தேவை. ஸோ அதனால் இந்த மெட்டீரியல் நீங்கள் வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா இது நான் ஜெயித்த மெட்டீரியல், நான் படித்து நான் ஜெயித்த மெட்டீரியல். இப்போ புதுசாக நியூ சிலபஸ் ரீதியாக நம்ம அப்டேட் பண்ண மெட்டீரியல் கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாகும். ஸோ 599 தான், நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாரி ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி மெட்டீரியல் ஃப்ரீயாகவே தமிழ் மீடியத்தில் இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் மெட்டீரியல் தேவைப்படுதோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.